Welcome friends. இந்த கேஸை கேட்டு முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களோட மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான கேஸ் தான் இது. நம்ம கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு கொடூரத்தை நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கேஸில் ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம்லாம் நடந்திருக்கு. அதுவும் இந்த குற்றத்தை நிகழ்த்தினது ஒரு பெண் தான் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த கேஸில் அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வீடியோக்கு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கர்நாடகா மாநிலம் மாண்டியா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க கிருஷ்ணராஜ சாகர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த ஏரியாவில் பஜார் காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் முப்பத்தஞ்சு வயதான கங்காராம் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுடைய பெயர் லக்ஷ்மி. அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகுது. லக்ஷ்மியும் கங்காராவும் ராஜஸ்தான பூர்வீகமாக கொண்டவங்க. பிழைப்பை தேடி தான் கர்நாடகா மாநிலம் மாண்டியா டிஸ்ட்ரிக்டுக்கே வந்திருக்காங்க. இதுல கங்காராம் பிளாஸ்டிக் விற்பனையாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. பிளாஸ்டிக் பொருட்களை ஊர் ஊரா கொண்டு போய் வித்துட்டு வர்றது அவரோட வேலையா இருந்திருக்கு. கங்காராம் லக்ஷ்மி இவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்காங்க. ஒரு பொண்ணு, ரெண்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று குழந்தைகள். பத்து வயதான ராஜ் அப்படிங்கிற ஒரு பையன், ரெண்டாவதா எட்டு வயதான கோமலா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, மூணாவதா அஞ்சு வயதான குணால் அப்படிங்கிற ஒரு பையன். இந்த மாதிரி அவங்க ஃபேமிலியில மூன்று குழந்தைகளோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கங்காராம் எப்பவுமே தொழில் விஷயமா அடிக்கடி வெளியே போற பழக்கம் இருக்கு. அதாவது தொழில் நிமித்தமா அவர் எப்பவுமே வெளியே போயிட்டு மூணு நாலு நாள் கழிச்சு தான் வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில நேரங்கள்ல அவர் ஒரு வாரம் கூட ஆயிரும் வீட்டுக்கு வரத்துக்கு. அந்த மாதிரி தான் அவரும் பிப்ரவரி அஞ்சாம் தேதி கிளம்பி ஹைதராபாத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவரோட மனைவி லக்ஷ்மி மூன்று குழந்தைகளோட வீட்டில் தனியா இருந்திருக்காங்க. பிப்ரவரி நாலாம் தேதி நைட்டு தான் கங்காராம் வீட்டில இருந்து கிளம்பியிருக்காங்க. அடுத்த நாள் பிப்ரவரி அஞ்சாம் தேதி காலையில அந்த வீட்டில இருந்து யாருமே வெளியே வரல. லக்ஷ்மி விடியற் காலையில எந்திரிச்சு எப்பவுமே வாச தொளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டெய்லி வேலைகளை பார்ப்பாங்க. ஆனா அன்னைக்கு லக்ஷ்மி வீட்டில இருந்து வெளியே வரவே இல்லை. அப்ப காலையில விடிஞ்சு எட்டு மணி ஆயிருச்சு. எப்பவுமே நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலைகளை பார்க்குற லட்சுமி அன்னைக்கு எட்டு மணி ஆயுமே வீட்டுல இருந்து வெளியே வரவே இல்லை. கூடவே லக்ஷ்மி தான் வெளியே வரல அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்க மூன்று குழந்தைகளுமே வெளியே வரல. அன்னைக்கு நைட்டு அவங்களோட அக்கா பையனான கோவிந்தா அப்படிங்கிற ஒரு பையனும் அவங்க வீட்டில் தங்கி இருந்திருக்காங்க. மொத்தமாக அந்த வீட்டில் அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. யாருமே அன்னைக்கு காலையில வெளியே வரல. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு சந்தேகமா இருந்திருக்கு. குறிப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க எப்பவுமே லக்ஷ்மி காலையில எந்திரிச்சு அவங்களோட வேலைகளை பார்ப்பாங்களே, இன்னைக்கு ஏன் இன்ன வரைக்குமே எந்திரிக்காம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அதனால அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க லக்ஷ்மியோட வீட்டுக்கு போய் லக்ஷ்மி லக்ஷ்மின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினாலுமே யாருமே வந்து திறக்கிற மாதிரியே தெரியல. அப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கதவை லைட்டா தள்ளி பாக்குறாங்க. அப்படி தள்ளி பார்க்கும்போது அந்த கதவு திறந்துதான் இருந்திருக்கு. உள்ள போய் பார்த்தா அவங்களுக்கு ஈரக்கொலையே நடுங்கிருச்சு. அந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்களை அவங்க பார்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயம் அங்க நடந்திருக்கு. வீட்டுக்குள்ள பெட்ல லக்ஷ்மி இறந்த நிலையில இருந்திருக்காங்க. அந்த பெட்டுக்கு கீழே நான்கு குழந்தைகளும் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில கொடூரமா கொல்லப்பட்டிருக்காங்க. இதை பார்த்து அவங்க பயங்கரமா கத்தி அலறாங்க.
இவங்க அலறல் சத்தம் கேட்டு இன்னும் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அந்த வீட்டு பக்கம் வந்துடுறாங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ள ஓடி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த துயர காட்சி எல்லாத்துக்குமே கண் கலங்க வச்சிருச்சு. குழந்தைகளை இந்த அளவுக்கு கொடூரமா கழுத்தறுத்து கொல்ற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அங்க இருக்கிற யாருக்குமே தெரியல. இதனால அங்க இருக்க சில பேர் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா மாண்டியா போலீஸும் அந்த ஏரியாவுக்கு வந்துடுறாங்க. வந்து அந்த கிரைம் சீனை பார்க்கும்போது போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. கூடவே கங்காராம் வேலை நிமித்தமா ஹைதராபாத்ல இருந்திருக்காரு. அவருக்கும் தகவல் கொடுக்குறாங்க. உடனடியாக அவரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவர் வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி குழந்தைகளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே கூடிடுறாங்க. அந்த டைம்ல போலீஸ்னால எந்த இன்வெஸ்டிகேஷனும் பண்ண முடியல. அவங்க துக்கத்துல இருக்கிறனால இறுதிச் சடங்கு முடியட்டும், அதுக்கப்புறம் விசாரணை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இறுதிச் சடங்கு முடிஞ்ச கையோடையே கங்காராம அரெஸ்ட் பண்றாங்க. கங்காராம் ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. என்னோட மனைவி குழந்தைகளை நான் எதுக்காக கொலை பண்ணணும்? அதுவும் இல்லாம இந்த கொலைகள் நடக்கிறப்ப நான் இந்த ஊர்லயே இல்லை, ஹைதராபாத்ல தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. போலீஸ் அதை வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது கங்காராம் ஹைதராபாத்ல தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதனால கங்காராம போலீஸ் உடனடியாக விட்டுறாங்க. முதல்ல போலீஸ் இது ஒரு திருட்டு வழக்கா இருக்கும் அப்படின்னு தான் யோசிச்சாங்க. ஏன்னா வீட்டுல நகைக்காக தான் இந்த திருட்டு நடந்திருக்கும், திருட வந்தவன் தான் இவங்களை கொடூரமா கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. கொஞ்சம் அந்த கேஸை திருப்பி பார்க்கும்போது தான் இது திருட்டுக்காக நடந்த கொலை இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. திருட வந்தவங்க குழந்தைகளை இந்த அளவுக்கு கொடூரமா கொல்றதுக்கு காரணம் என்ன? கங்காராமுக்கு தெரிஞ்சவங்க யாரோ தான் இந்த மாதிரி கொடூர கொலையை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி மோட்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. இதனாலதான் கங்காராமே கொலை பண்ணிட்டு நாடகம் ஆடுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட கைது பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் கங்காராம விடுவிச்சிட்டாங்க. இருந்தாலும் போலீஸ் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு தீவிர விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. கங்காராமோட அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் விசாரணை பண்றாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான க்ளூ கிடைக்குது. கங்காராமோட வீட்டுக்கு ஒரு சொந்தக்கார பெண் அடிக்கடி வருவாங்க அப்படிங்கறத அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்லிடுறாங்க. அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்காராம் கிட்ட போலீஸ் கேட்கும்போது அவங்களோட பேரும் லட்சுமி தான். அவங்க இறந்து போன கங்காராமோட மனைவி லட்சுமியோட கசின். இறந்து போன லட்சுமிக்கு இவங்க தங்கை முறை. இந்த லட்சுமி தான் அடிக்கடி கங்காராமோட வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. கூடவே போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மெயின் ரோடு இருக்கு. அந்த மெயின் ரோட்ல இருக்க ஒரு சிசிடிவி கேமராவை எடுத்து பாக்குறாங்க. யாராவது கொலை நடந்த அன்னைக்கு அங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸ்க்கு ஒரு விஷயம் மாட்டுது. கரெக்டா பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு காலையில நாலு மணிக்கு ஒரு பெண்மணி ஸ்கூட்டர்ல அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த மெயின் ரோட் வழியா பஜார் தெருவுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு மணி நேரம் கழிச்சு அதே பெண்மணி அதே ஸ்கூட்டில அந்த வழியா போயிருக்காங்க.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்த போலீஸ்க்கு மிகப்பெரிய ஆச்சரியமா தான் இருந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் கண்டிப்பா இந்த பெண்மணி தான் கொலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் கங்காராமோட உறவுக்கார பெண்ணான லக்ஷ்மியை கைது பண்றாங்க. அதுக்கப்புறம் கைது பண்ண கங்காராமோட உறவுக்கார பெண்ணான லக்ஷ்மி கிட்ட போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்ப அவங்க எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த கொலை எப்படி நடந்துச்சுங்கிறதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் போலீஸ் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காமிச்சு இதுல இருக்கிறது நீங்க தானே அப்படின்னு போலீஸ் சொல்லவே அவங்க உடஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. இதை கேட்டோன்னே பயத்துல லக்ஷ்மி நான் தான் அவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. பிஞ்சு குழந்தைகளை கழுத்தறுத்து கொலை பண்ற அளவுக்கு அந்த குடும்பத்து மேல உங்களுக்கு என்ன கோபம், எதுக்காக இந்த கொலையை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்பதான் லக்ஷ்மி நடந்த எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்றாங்க. லக்ஷ்மி போலீஸ்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். கங்காராமுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்திருக்காங்க. குழந்தைகள் பிறந்து கொஞ்ச நாள்லயே அந்த உறவுக்கார பெண்ணான லக்ஷ்மி மீது கங்காராமுக்கு ஒரு பழக்கம் ஏற்படுது. லக்ஷ்மியும் கங்காராமும் பழக ஆரம்பிக்கிறாங்க. நாள் போக்குல இது ஒரு கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. கங்காராமுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருக்காங்க. அதே மாதிரி அந்த உறவுக்கார பெண்ணான லக்ஷ்மிக்கும் கல்யாணமாகி குழந்தைகள் இருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா சந்திச்சு கள்ள காதல்ல ஈடுபட்டிருக்காங்க. கூடவே டைம் கிடைக்கும் போதெல்லாம் கங்காராமோட வீட்லயே ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கிட்டாங்க. எப்பெல்லாம் அவங்க மனைவி வீட்டுல இல்லையோ அப்பெல்லாம் கங்காராமும் இவங்களும் உறவு வச்சுக்குவாங்க. இதை ஒரு நாள் அவங்க மனைவிக்கு தெரிய வந்துருச்சு. அப்ப கங்காராமோட மனைவி இதுக்கப்புறம் நீங்க லட்சுமியோட பேசவே கூடாது, அந்த பந்தத்தை உடனடியாக கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கங்காராவும் அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணியிருக்கு. அதனால அந்த உறவுக்கார பெண்ணான லக்ஷ்மியோட தொடர்பை துண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கூட பேசுறதை நிப்பாட்டுறாரு. ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் கள்ளக்காதல் பண்ணும்போது நல்லபடியா தான் லட்சுமியை இவரு பாத்துக்கிட்டாரு. ஆனா போக போக அவரோட மனைவிக்கு தான் இவரு எல்லாமே செய்யறாங்க. ஒரு புடவை எடுத்து கொடுக்கறது, அக்கறையா பாத்துக்கிறது, இது எல்லாத்தையுமே கங்காராம் அவரோட மனைவி கிட்ட காமிச்சிருக்காரு. இந்த அன்பை கங்காராம் என் மேல ஏன் காட்டல அப்படிங்கிற ஒரு கோபம் இவங்களுக்கு இருந்திருக்கு. அதே சேம் டைம்ல அவங்க மனைவிக்கு இவங்களோட கள்ள தொடர்பு தெரிஞ்சிருச்சு. அவங்க கங்காராமை கண்டிச்சு அவளோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால அவரும் அவங்களோட தொடர்பை துண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவங்க கங்காராமுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணியிருக்காங்க. எவ்வளவுதான் ஃபோன் பண்ணாலும் கங்காராம் போனை எடுக்கவே இல்லை. அவர் முற்றிலுமா இந்த லட்சுமியை மறந்துட்டாரு. பொண்டாட்டி குழந்தைகள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கையை அவரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் விடாம லட்சுமி நச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் நேரடியாவே வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ உன்னோட மனைவி குழந்தைகளை டிவோர்ஸ் பண்ணிரு, நானும் என்னோட கணவரை விட்டுட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா கங்காராம் இதுக்கு சுத்தமா முடியாது அப்படிங்கிறதே சொல்லிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் பழகணும், தொடர்பு வச்சுக்கிட்டோம், இதெல்லாம் உண்மைதான். ஆனா என்னோட மனைவி குழந்தைகளை விட்டுட்டு உன் கூட என்னால வர முடியாது.
அவங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காராம் சொல்லிடுறாங்க. இது லக்ஷ்மிக்கு ரொம்பவே கோவத்தை உண்டாக்கியிருக்கு. ஏற்கனவே இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா அவரு அவாய்ட் பண்றாங்க. கூடவே இவர் இந்த மாதிரி சொன்னோன்னே ரொம்பவே கோபம் ஏற்பட்டிருக்கு. கூடவே கங்காராமோட மனைவி குழந்தைகள் மேலதான் இவங்களுக்கு அளவு கடந்த கோபம் வந்திருக்கு. அதனால அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான நாள் பார்த்து காத்திருந்தாங்க. அந்த மாதிரி டைம்ல தான் பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கங்காராம் வெளியே போயிட்டாரு, வேலை நிமித்தமா வெளியூர் போயிட்டாரு அப்படிங்கிறது லக்ஷ்மிக்கு நல்லாவே தெரியும். அதனால பிப்ரவரி அஞ்சாம் தேதி விடியற் காலையில அவங்களோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கங்காராமோட வீட்டுக்கு போயிருக்காங்க. கங்காராம் அன்னைக்கு வீட்டுல இல்ல, அவரு வெளியூர் கிளம்பி போயிட்டாங்க. அப்ப அவங்க ஃபேமிலி மட்டும்தான் தனியா வீட்டுல இருந்திருக்கு. அப்ப இவங்க அந்த ஸ்கூட்டியை அவங்க வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு அங்க இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுனால வீட்டை பெருசா தாள் போட்டிருக்க மாட்டாங்க. அதனால அந்த கதவை திறந்துக்கிட்டு உள்ள போய் பார்த்துருக்காங்க. அப்படி இவங்க உள்ள போய் பார்க்கும்போது கங்காராமோட மனைவி கட்டில்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்பவே வெறி வர ஆரம்பிச்சிருச்சு. இவளுக்காக தான் வந்து கங்காராம் என்னை கட்டிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தலகாணி எடுத்து அவங்களோட தலையில வச்சு அமுக்க ஆரம்பிக்கிறாங்க. மூச்சு போகிற அளவுக்கு திணற திணற அமுக்குறாங்க. அப்ப கங்காராமோட மனைவி துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு துள்ள ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க விடாம அழுத்துனதுல கங்காராமோட மனைவி அந்த இடத்துலயே துடி துடிச்சு இறந்து போறாங்க. இந்த மாதிரி ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல நான்கு சின்ன குழந்தைங்க இருந்திருக்காங்க. அதுல கடைசி பையனான குணால் வந்து எந்திரிச்சிடுறான். எந்திரிச்சு அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி கொலை பண்றதை அவன் நேரடியா பார்த்துட்டான். இந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு துயரம் நடக்கிறத அந்த குழந்தை நேரடியா பார்த்துருக்கு. இதை பார்த்து வீட்டுக்கு வந்த லக்ஷ்மி என்ன பண்றாங்க அப்படின்னா, கிச்சன்ல போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தையோட கழுத்தை அறுத்திருக்காங்க. அந்த இடத்துலயே அந்த பையனும் சுருண்டு விழுந்து இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சத்தம் கேட்டு மீதி இருந்த மூன்று குழந்தைகளும் எந்திரிச்சிட்டாங்க. அதுல இறந்து போன லக்ஷ்மியோட அக்கா பையன் வந்து கோவிந்தா, அவருக்கு பதிமூணு வயசு ஆகுது. அவரு மத்த ரெண்டு குழந்தைகளும் கட்டி பிடிச்சிட்டு எங்களை விட்டுருங்க, நீங்க பண்ணதை எதையுமே நாங்க வெளியே போய் சொல்ல மாட்டோம், எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம அந்த மூணு பேர்த்தோடைய கழுத்தையுமே அறுத்திருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தரோட கழுத்தை அறுத்து அதே இடத்துல துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தைகளுக்காக தானே அவன் என்னை விட்டுட்டு வரமாட்டேங்கிறான், அதனால இவங்களையும் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா அஞ்சு பேர்த்த அன்னைக்கு கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க கட்டியிருந்த சாரி ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. பக்கத்துல இருக்க பாத்ரூமுக்கு போய் அவங்களோட சேரீல இருக்க ரத்தத்தெல்லாம் கிளீன் பண்ணிட்டு கங்காராம் மனைவி லட்சுமியோட ஒரு சேரீ எடுத்து கட்டிக்கிட்டு இந்த ரத்தக்கரை படிந்த சேரீயை ஒரு பையில வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஸ்கூட்டி எடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் போலீசாரையே நடுங்க வச்சிருச்சு. அப்படி ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கங்காராம் வீட்டுல மனைவி குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கங்காராமோட சொந்தக்காரங்க தான் இவங்களும். அதனால எந்த ஸ்கூட்டில வந்து கொலை பண்ணாங்களோ அதே ஸ்கூட்டில அந்த வீட்டுக்கு இறுதிச் சடங்குக்காக வந்திருக்காங்க.
வீட்டுக்கு வந்து அவங்களும் கதறி கதறி அழுதுருக்காங்க. அதுவும் அங்க இருக்கிற எல்லாத்த விட இவங்க ஓவரா கதறி கதறி அழுதுருக்காங்க. இதுவே அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே இவங்க மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான், என்னோட மனைவி குழந்தைகள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ண அப்படிங்கிறத லக்ஷ்மி ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் இவங்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு பெண் எப்படி அஞ்சு கொலையை பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற ஆங்கிள் விசாரணை பண்றாங்க. இவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, கங்காராமுக்கு இதுல ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேஸ் இன்னைக்கு வரைக்குமே நடந்துகிட்டு தான் இருக்கு. கள்ள காதலுக்காக நான்கு பிஞ்சு குழந்தைகளை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்டர்பா இருந்திருக்கும். இந்த மாதிரி கூட ஒரு பெண்மணி இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது இருந்திருக்கும். ஓவராலா இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.